ஒரு காட்டுக்குள்ளே ஒரு அழகான அக்கா தங்கச்சி, நிம்மின்னு ஒரு தங்கச்சி. அக்கா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் அது தன்னுடைய தங்கச்சிக்காக போய் நல்லா சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கும். அப்போது ஒரு முறை என்னாச்சுன்னா பயங்கரமான மழை பிடிச்சிக்கிச்சு. அப்போது மழை வெளில வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே பயங்கரமாக தண்ணி ஒழுக ஆரம்பிச்சிட்டு. அப்போது அக்கா பறவை இந்த சின்ன சின்ன பாத்திரத்தை எடுத்து எங்கெல்லாம் மழை தண்ணி ஒழுகுதோ அங்கெல்லாம் வச்சுட்டு அந்த கிண்ணியில் ஒழுகிட்டுருக்கு. உடனே தங்கச்சி பறவை, நீ பாவம்க்கா, நீ நீ வேலைக்கு வேற போயிட்டு வந்து எனக்கு சாப்பாடு கொடுக்குற, நீ நீ ரொம்ப கஷ்டப்படுற எனக்காக அப்படின்னு சொல்லுது. ஏன் அப்படிலாம் சொல்கிற, உனக்காக நான் கஷ்டப்படாமல் இவர் யார் கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்லி அக்கா பறவை சொல்லுது. இவங்க ரெண்டு பேருக்கும் அப்பா அம்மாவே கிடையாது. அப்போது தங்கச்சி பறவை சொல்லுது, நிம்மி தங்கச்சி பறவை, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் எவ்வளோ நல்ல வீடில் இருக்காங்க, நமக்கு மட்டும் ஒரு நல்ல வீடு இல்லையே அக்கா அப்படின்னு அப்படின்னு அழுவுது தேம்பி. நீ கவலைப்படாத, நம்ம நல்ல வீடை சீக்கிரமாக நம்மளே உருவாக்கலாம், நீ கவலைப்படாத, அழுகாத அப்படின்னு சொல்லிட்டு அக்காவும் அழுவுது. தங்கச்சி அழுவுறத பார்த்துட்டு, சாப்பிட்றா, ரெண்டு ரொட்டி தான் இருக்குது, நீ சாப்பிடுக்கா. இல்லை இல்லை நீ சாப்பிடு, நீ ஃபஸ்ட்டு சாப்பிடுன்னு சொல்லி அக்கா தங்கச்சிக்கு எடுத்து கொடுக்குது. அப்போ கூட தங்கச்சி அதை சாப்பிடாம அக்காவுடைய கஷ்டத்தை நினச்சி அழுதுகிட்டே இருக்கு. அக்கா சொல்கிற, அழுவக்கூடாது, வா நம்ம சந்தோஷமாக இருக்கலாம், எல்லாம் நல்லா.